Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் 4 மாதம் முடிந்து 5வது மாதமான மே மாதமானது ஆரம்பிச்சிருச்சு. மே மாதம் ஆரம்பித்ததில் நிறைய கிரக மாற்றங்கள், கிரகங்களுடைய சேர்க்கையானது இருக்குது. இந்த சேர்க்கை கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறுது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடகராசியில் பிறந்த நேயர்கள் யாராக இருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த தலையெழுத்து மாறுவதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி கிரகங்களுடைய சேர்க்கை, கிரக மாற்றங்கள் என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சிவன்மலை உத்தரவு பெட்டியில் உத்தரவு முருகன் கொடுக்கும்போது அந்த உத்தரவுனால சமுதாயத்தில் எப்படி தாக்கம் ஏற்படுமோ அதே போல் மே மாதத்தில் கிரகங்களுடைய அமைப்பு, கிரக சேர்க்கை இதனால் நிறைய மாற்றங்கள் நம்மளோட ராசிக்கு ஏற்படும். அதனால் நம்மளோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும், அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை எல்லாமே தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணும். சரி வாங்க, உங்களோட ராசிக்கு என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிரகங்களுடைய அமைப்பு, கிரக மாற்றங்கள் என்னங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். அதை வந்து முதல்ல இந்த வீடியோவில் வந்து கடக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்காரங்க புனர்பூசம் 4ஆம் பாதம், பூஷம், ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கிஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் குரு சந்திரன், இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், அப்புறம் அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, இந்த கிரக சேர்க்கையானது இருக்குது. இந்த கிரக சேர்க்கையால் தான் உங்களோட ராசிக்கு தலையெழுத்து மாறும். என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத லாஸ்ட்டாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்களோட ராசிக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க.
அப்புறம் இந்த மாதம் கிரக மாற்றங்களும் நிறைய இருக்குது. கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறதும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறதும் தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக மே 11ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து விலகி அயனசைன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் மே 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து விலகி லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் மே 16ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து விலகி லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் மே 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து விலகி தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த முக்கிய கிரக மாற்றங்கள் இருக்குது. முக்கிய கிரக மாற்றங்கள், கிரகங்களுடைய அமைப்பு, இதை பொறுத்து உங்கள் ராசிக்கு நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அதை தான் என்னங்கிறத இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன்கள் நீங்கள் பெறுவீங்க, அதற்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை ரகசியமாக வைத்திருக்கணும். அதுதான் உங்கள் ராசிக்கு வேண்டும். அப்படி இருந்தீங்கன்னா இந்த மாதம் எதிலும் நிதானமாக செயல்படுவது நன்மை தரும் என்பது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். சின்ன பிரச்சனைனாலும் டக்குன்னு டாக்டரை பார்த்து அது என்னங்கிறத சரி பண்ணிக்கணும். இல்லைனா உடல் நலத்திற்கு செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை நிறைய வரலாம். அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு தாமதமாக வந்து சேரும். அதனால் நீங்கள் பணவரவுக்காக ரொம்ப கவலைப்பட வேண்டாம். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதம் எந்த வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். யாருக்கு வாக்குறுதி கொடுக்கறதாக இருந்தாலும் வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசித்து செயல்படணும். இது வந்து உங்களுக்கு நல்லது. அப்புறம் மற்றவர்களுடைய செயல்களில் கோபத்தை தூண்டுவது மாதிரி உங்களுக்கு இருக்கும். மற்றவர்கள் என்ன பண்ணாலும் அதை கண்டுக்காம நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். இந்த மாதிரி ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்குல்ல, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தொழிலில் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதில் முன்னேற்றங்களானது காணப்படும். எல்லாத்துக்கும் மேலே வாடிக்கையாளர்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்கள இந்த மாதம் அனுசரித்து செல்லணும். அதுதான் உங்களுடைய தொழிலில் நல்லது. இல்லைனா தொழிலில் பெருத்த நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் அவசரப்படாமல் நிதானமாக பணிகளை கவனிக்கணும். அப்போ தான் நல்லது நடக்கும். நிதானம் இல்லாமல் இருந்தீங்கன்னா உத்தியோகத்தில் இழப்பு உங்களுக்கு ஏற்படும். அதனால் நிதானமாக பணிகளை கவனிக்கிறது நல்லது.
அப்புறம் குடும்பத்தில் சிறு சிறு மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வகையில் சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் தவிர்க்கணும். அதெல்லாம் நல்லது என்பது இந்த மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் தடை தாமதம் ஏற்படலாம். ஸோ அதில் கவனமாக இருக்கணும். பொருட்களை கவனமாக பாதுகாக்கிறது நல்லது. இல்லைனா பொருட்கள் களவு போகும். அப்புறம் பெண்களுக்கு கூட எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். மீறி வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஸோ வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கிறது நல்லது. கோபத்தை குறைப்பது நன்மை தரும். ஸோ கோபத்தை குறைக்கிறது ரொம்பவே நீங்கள் இந்த டைம் பண்ணணும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிக்கணும். அப்போ தான் நன்மையானது உங்களுக்கு ஏற்படும். கோபத்தை குறைத்து நன்மையாக பேசுனீங்கன்னா உங்களுடைய கலைத்துறையில் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவு இருக்கும், பார்த்துக்குங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தேவையற்ற அலைச்சலை இந்த மாதம் குறைத்து கொள்வது நல்லது. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சந்திக்க நேரலாம். இந்த மாதிரி சில அபூர்வமான விஷயங்கள் இந்த மாதம் நடக்கும். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய கவனத்தோடு படிக்கிறது நல்லது. எதிலும் நிதானம் தேவை. நிதானம் இல்லாமல் செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். இதெல்லாம் தான் கடகராசிக்காரங்களுக்கு பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட்டு புனர்பூசம் 4ஆம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்கும். போட்டிகள் பற்றிய கவலை விட்டு விட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களோடு பேசும்போது கோபப்படாமல் இருக்கணும். அப்போ தான் நன்மை கிடைக்கும், இல்லைனா தீமை ஏற்படும். இது புனர்பூசம் 4ஆம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பூசமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பூசமில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனத்தாங்கல்கள் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளோடு பேசும்போது நிதானமாக பேசுவது நல்லது. வாகன வசதி உண்டாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நன்மை தரும். அதனால் கவனமாக இருக்கணும் என்பது பூசத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஆயில்யம் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆயில்யம் பிறந்த கடகராசிக்கு இந்த மாதம் நீண்ட தூர தாள்கள் நல்லவையாக இருக்கும். எதிலும் நிதான தேவை. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். பணவரவு தாமதப்படும். கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. அதுதான் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். ஆக மொத்தம் நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இந்த மாதம் பண்ண வேண்டிய பரிகாரம் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது, அதுவும் கந்தசஷ்டி கவசம் சொல்லி வணங்கி வர்றது. இதை செய்தீங்கன்னா அனைத்து நலங்களும் வளங்களும் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் இந்த மாதம் சந்திராஷ்டம தினம் 20, 21, அதிர்ஷ்ட தினம் 13, 14, 15. முழுமையான உங்களுக்கான பலன் இதுதான். ஸோ நீங்கள் இந்த பலனை தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.